எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா, நவம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது பிறக்கக்கூடிய ஒரு தருணம் பார்த்தீங்க அப்படின்னா ஐப்பசி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதாவது சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் கும்பராசியில் கடக லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில் இன்றைக்கி முந்நூற்றி பத்து டிகிரியில் தான் இந்த நவம்பர் மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலப்புருஷ தத்துவத்துப்படி மூணாவது ராசின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்குறாரு. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ராசியாதிபதி யாருன்னா புதன் பகவான். ஞானக்காரகன்னு சொல்லுவாங்க, கல்விக்கு அதிபதினு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா அந்த புதன் பகவான் இப்போ எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நூ இரநூத்தி பத்தொம்போது டிகிரியில் இன்றைக்கி வந்து பார்த்துட்டுனா விருச்சிக ராசியில் விசாக நட்சத்திரம் சாரி அனுச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இன்றைக்கி வந்து சனியுடைய சாரம் வாங்கி உக்காந்துருக்கிறார். உங்கள் ராசி அதிபதி புதன் பகவான் விருச்சிக ராசியில் உட்காந்துருக்கிறார். அப்படி உட்காந்துருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய வாரிசுன்னு சொல்கிறவர் தான் இந்த புதன் பகவான். அதாவது அப்பா வந்து குரு, அம்மா வந்து சந்திரன், இவங்களுடைய வாரிசு தான் உங்கள் ராசி அதிபதி புதன் பகவான். இப்படி உட்காந்துருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியாதிபதி புதன் பகவான் வந்து அதாவது பிறந்த நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்கிறார். நமக்கு எப்படி வந்து ஜென்ம நட்சத்திரம் இருக்கோ அது மாதிரி நவகிரகங்களும் நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க இல்லையா? அப்படி பார்த்தா புதன் பிறந்த நட்சத்திரம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்கிறார் உங்கள் ராசியாதிபதி. அப்போ இந்த மிதுன ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாவதாக பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய மிருகசீரிச நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம். அதன் பிறகு ராகு பகவானுடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் மூன்று பாதங்கள். இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த மிதுன ராசி. எப்படி உங்கள் ராசியாதிபதி புதன் பகவான் வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தாரோ அதுபோல் பார்த்தா இந்த செவ்வாய் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். அதே மாதிரி ராகு பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். நம்மை போலவே கிரகங்களுக்கும் ஜென்ம நட்சத்திரம் உண்டு, அது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
அதே சமயத்தில் இந்த மிதுன ராசிக்கு அதிபதி யாருன்னு சொல்லும்போது புதன் பகவான் சொல்லியிருந்தேன். அவர் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விருச்சிக ராசியில் உட்காந்துருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்கள் ராசிக்கு ஆறாவது பாவகத்தில் உட்காந்துருக்கிறார். யார் கூட இணைஞ்சு உட்காந்துருக்கிறாருன்னா அந்த ராசிக்கு அதிபதி செவ்வாயோடு இணைஞ்சு உட்காந்துருக்கிறார். இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா இன்னைக்கு வந்து விருச்சிக ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவான் இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரைக்குமே செவ்வாய் வந்து தன் சொந்த வீட்டில் அவர் ஆட்சியாக தான் இருப்பார். அப்படி ஆட்சியாக இருக்கக்கூடிய செவ்வாயுடைய வீட்டில் செவ்வாய் கூடவே உங்கள் ராசிநாதன் புதன் போய் உட்காந்துருக்கிறார் அப்படின்னா இந்த நவம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் வந்து இயல்பு நிலையில் தான் இருப்பார். இயல்பு நிலைன்னா முன்னோக்கி தான் வந்துக்கிட்டு இருப்பார். அப்போ என்ன பண்ணுவார்னா ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால உங்களுக்கு பத்து தேதி வரைக்குமே உங்கள் ராசியாதிபதி ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால தேவையில்லாத ஒரு கடன், தேவையில்லாத ஒரு கஷ்டம், தேவையில்லாத ஒரு குழப்பம், தேவையில்லாத ஒரு டென்ஷன், இந்த மாதிரியெல்லாம் கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா ஆறாம் இடம்ன்றது வந்து ரோகஸ்தானம். வம்பு, வழக்கு, நோய் நொடி, கடன், அதாவது இந்த மாதிரி அவதிக்குள்ளான இடம் தான் ஆறாம் இடம். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக நவம்பர் பத்து வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் ஆறாம் இடத்துல போய் உட்காந்ததுனால நிச்சயமாக கொஞ்சம் சிரமங்கள் கொடுப்பார் உங்கள் ராசி அதிபதி. அடுத்தது பத்தாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதே விருச்சிக ராசியிலேயே புதன் வந்து வக்ரமாகிறார். பத்தாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும். அப்போ வக்ரமாகும்போது என்ன பண்ணுறாரு, ரிபேஸில் வராரு இல்லையா? வக்ரம்னா பின்னாடி வர்றது. அப்படி வரும்போது என்ன பண்ணுவார்னா பத்தாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் அந்த பதிமூணு நாள் இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா என்னென்ன உங்களுக்கு தடையாக இருக்குதோ அந்த தடைகளெல்லாம் விலகும். ஒரு உதாரணம், படிப்பு மைண்டில் ஏறல, படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கல, ரெண்டாவது நம்மளோட மைண்டு வந்து கெட்டு போச்சு, ஏதோ ஒரு வகையில் பார்த்தா எந்த வேலை செய்யலைன்னு நினச்சாலும் செய்ய முடியல, எடுத்த வேலையெல்லாம் தடையாக இருக்குது. இப்படி சொல்கிறவங்களுக்கெல்லாம் பத்து தேதியிலிருந்து இருபத்தி மூணு தேதி வரைக்கும் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இருபத்தி மூணுக்கு மேலே அப்படின்னு கேட்டிங்கன்னா விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா துலா ராசிக்கு வராரு. அப்போ துலா ராசிக்கு வரும்போது உங்களுக்கு ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்துக்கு வராரு. உங்களுக்கு எப்பயுமே புத்திரஸ்தானம் அப்படின்னு பார்த்தா துலா ராசி தான். அந்த துலா ராசியில் போய் உங்கள் ராசி அதிபதி உட்கார்றாரு. அப்படி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே முப்பதாம் தேதி வரைக்கும் அந்த ஏழு நாள் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு புத்திர பாக்கியம் பெருகும். ஏன்னா உங்கள் ராசிநாதனே புத்திரஸ்தானத்தில் போய் உட்கார்றாரு. அப்போ புத்திர செல்வங்கள் பெருகும், புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் விலகும். இதில் நீங்கள் மூணை எடுத்துக்கோங்க. பத்து தேதி வரைக்கும் நிச்சயம் நல்லா இல்லை.
ஏதோ ஒரு சிரமங்கள் கொடுப்பார். பதிமூணு தேதியில் பத்துலேருந்து இருபத்தி மூணு தேதி வரைக்கும் அந்த பதிமூணு நாள் நிச்சயமாக உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும், வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இருபத்தி மூணுலேருந்து முப்பது வரைக்கும் அந்த ஏழு நாள் புத்திர பாக்கியத்துக்கு சூப்பராக வேலை செய்வார். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய கரெக்டாக புதன் பகவான். அடுத்தபடி பார்க்கும்போது உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன் தான். இப்போ தைரியஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன் உங்களுக்கு புத்திரஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறாரு. அப்போ நல்ல விஷயமா அப்படி கேட்டால் கண்டிப்பாக நல்ல விஷயம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறாருன்னா நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. அப்போ நீச்சம்னா என்ன அப்படின்னா நூறுலேருந்து ஜீரோக்கு வந்துடுவார். ஜீரோ பர்சன்டேஜ் எந்த வேலையும் செய்ய மாட்டார். அப்போ உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த பதினாறு நாள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நவம்பர் பதினாறு வரைக்குமே உங்களுக்கு கிட்டத்தட்ட அதாவது தைரியஸ்தானத்துக்கு அதிபதி போய் நீச்சம் அடைஞ்சதுனால, அதாவது மேக்சிமம் புத்திரஸ்தானத்தில் அடைஞ்சதுனால குழந்தை பாக்கியம் மட்டும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு தேதி வரைக்குமே கண்டிப்பாக ஒரு சின்ன சின்ன தடைகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? பதினாறு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா துலா ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் விருச்சிக ராசிக்கு போகிறாரு. அப்போ தான் உங்களுக்கு என்ன பண்ணுறாருன்னா தைரியஸ்தானத்துக்கு அதிபதி அவர் வந்து உங்களுக்கு ஆறாம் இடம் ரோகஸ்தானத்தில் போய் உட்காரும்போது புத்திர ஸ்தானத்தில் வந்து அவர் நீச்சம் அடைஞ்சதுனால உங்களுக்கு ஆறாம் இடத்துல போய் அவர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ பதினாறு தேதிக்கு மேலே முப்பது தேதி வரைக்கும் அதில் ஒரு பதினாலு நாள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சுக்கிரன், அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாவது பாவகத்துக்கு அதிபதியும் அடுத்தது பன்னெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் நாலாம் இடத்துல போய் நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். அப்போ கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் சங்கடம், போராட்டம், கடன் பிரச்சனை, மதிக்கிறது இல்லை, தேவையில்லாத பிரச்சனை, நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறது, இது மாதிரி ஆராட்டம் போராட்டமாக இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி அன்னைக்கு, அது போக உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்துக்கு அதிபதி ஆறாம் இட ரோகஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் அவர் வந்து உங்களுக்கு தன் சொந்த வீட்டில் ஆட்சியாக வரக்கூடிய காலத்தில் நிச்சயமாக செவ்வாய் தன் சொந்த வீட்டில் உட்காரும்போது என்ன பண்ணுவோன்னா இந்த கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, தேவையில்லாத இந்த சிரமங்கள், வைரஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே ஓரளவுக்கு குறையிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? ஏன்னா ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு யாராவது ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுவாங்க, அந்த வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. ஏன்னா இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் தன் சொந்த வீட்டில் தான் இருக்கிறார், மாறல. அதனால் செவ்வாய் பயிற்சி இல்லாததுனால உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை, குடுக்கல் வாங்கல் பிரச்சனைலாம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அடுத்தது குரு வந்து உங்கள் ராசிக்கு உங்கள் ராசியில் இருந்த குரு பகவான் இப்போ உங்கள் ரெண்டாவது வீட்டுக்கு போயிட்டார். அப்போ ரெண்டாவது வீட்டுக்கு போய் குரு உக்காந்துருக்கிறாருன்னா இந்த நவம்பர் பதினோராம் தேதி வரைக்கும் குரு பகவான் இயல்பு நிலையில் இருப்பார். அப்போ ரெண்டாம் தேதி, அதாவது வந்து பதினொன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கல்வி பெரும் மாற்றத்தை கொடுப்பாரு. கொடுத்த வாக்கு காப்பாற்றுவீங்க, சொன்ன சொல்லு கண்டிப்பாக முடிச்சு கொடுப்பீங்க. அதை விட பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நாலு காசு கண்டிப்பாக மிச்சமாகும்.
அப்போ பதினொன்றாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதே குரு பகவான் அதே கடகராசியிலேயே வக்ரம் அடைகிறார். அப்போ பதினொன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் இருபது நாள் வந்து குரு வக்கரத்தில் இருக்கிறதுனால அந்த சூழ்நிலையில் என்னென்னா தேவையில்லாத விஷயங்கள் மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, ஒரு டாக்குமெண்ட் கொடுக்குறதோ, பேங்குக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறதோ, குடுக்கல் வாங்கல் பண விஷயத்தில் முதல்ல நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துட்டிங்கன்னா இது எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா தனஸ்தானத்தில் போய் குரு போய் இன்றைக்கி வக்கரம் ஆகிறதுனால சில விஷயங்களை ஆப்போசிட்டாக அவர் செய்ய ஆரம்பிச்சிருவார். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்குன்னு சொல்கிறேங்க. இது போக சனி பகவான் உங்களுக்கு பத்தில் இருக்கிறார். தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி, கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி பகவான். அந்த சனி பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தான் சனி பகவான் வந்து வக்கரத்திலிருந்து நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சனி பகவானோட தொல்லை உங்களுக்கு இல்லை, அதனால் பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இருபத்தெட்டாம் தேதிக்கு மேலே தான் சனி பகவான் வக்கரத்திலிருந்து நிவர்த்தி அடைஞ்சு மீண்டும் முன்னோக்கி வராரு. அப்போ வரும்போது உங்களுக்கு ஜீவன சனி இல்லையா, அப்போ கொஞ்சம் லைட்டாக தொழிலுக்கு கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பார். அதனால் இந்த மாதம் நிச்சயமாக உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும், நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.